வாங்க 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 வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க வந்தா தானே கலகலன்னு இருக்கும்.
ரொம்ப thanks மாப்ள.
வணக்கம் வணக்கம் நண்பா, நான் உங்கள் கெத்து. சரி ஓகே, இன்றைக்கி மேட்ச்சை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி ஒரு சோலோ மேட்ச் தான் கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் நம்ம வீடியோக்கார புதுசாக வந்து பார்த்து இவனை இவனை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க, இவனை நல்லா இவன் இவனை பார்த்து வச்சுக்கோங்க. எதுக்கு நான் சொல்கிறேன்னா அவங்க சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோட எண்டில் ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் இருக்குது. என்னடா ரெண்டு வீடியோவிலும் இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கு, ட்விஸ்ட் இருக்குது ட்விஸ்ட் இருக்குது. ஆனால் என்னன்னு தெரியலங்க, எனக்கு மட்டும் தான் இப்படி நடக்குதா இல்லை மற்றவங்களுக்கு அந்த மாதிரி நடக்குதா என்னன்னு தெரியல. அப்புறம் நண்பா, நான் வந்து ஒரு இன்னும் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பேச வேண்டியது இருக்குது. அப்புறம் நான் வந்து இந்த கிராண்ட் மாஸ்டர்ஸ் லாபி, அப்புறம் ரீஜன் லாபி அப்படின்ற மாதிரி நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்க, இந்த இடத்துல பார்த்தீங்களா, ஸோ அது திரும்பலை. நான் என்ன பண்ணுறது, அது திரும்ப மாட்டேங்குச்சு. திரும்ப அடிக்கலான்னு பார்த்தா, ஆனால் ஒன்றும் பரவாயில்ல, நமக்கு ரெண்டாவது வாய்ப்பு இருக்குல்ல, இந்த வாய்ப்பை நான் விட்டு கொடு விட மாட்டோம். சரி, வீடியோ ஒரு பக்கம் ஓடணும்னா உங்க நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். வீடியோ ஒரு பக்கம் ஓடிக்கிட்டு இருக்கோம். கிராண்ட் மாஸ்டர்ஸ் லாபி எதில் விட்டோம்? ஆ, கிராண்ட் மாஸ்டர்ஸ் லாபி அப்புறம் ரீஜன் லாபின்னு வந்து நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து அப்படி நான் பொய்யெல்லாம் சொல்லி தான் உங்களுக்கு கவர் பண்ணி உள்ளே இழுக்கணும், ஆடியன்ஸ் இழுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நான் வந்து சும்மா ஒரு பொழுதுபோக்கான ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ போடுவேன். அதாவது நான் ஹீரோயிக் ஸ்டாரில் தான் இருக்கேன், சரிங்களா? ஹீரோயிக் ஸ்டார்லேருந்து எனக்கு போட்டு அடி கொளுத்திக்கிட்டு இருக்கானுங்க. இப்போ இதில் கூட ஹீரோயிக் ஸ்டாரில் தான் இருக்கிறேன். ஃபோர் ஹீரோய்க்கு ஃபோர் ஃபோர் ஸ்டாரில் இருக்கேன். ஸ்டாரில் இருக்கேன்னா ஃபோர் ஸ்டாரில் இருக்கேன். வெறும் ஒன்று ஒரு ஸ்டார் இல்லை, ஃபோர் ஸ்டார். இந்த இடத்துல பார்த்தீங்களா, இந்த கேரக்டரை பார்த்தாலே நமக்கு பிடிக்க மாட்டேங்குது. சரி, இதில் விட்டேன். ஹீரோயிக் ஃபோர் ஸ்டாரில் இருக்கேன். அதுலேயே போட்டு அடி கொழுக்குன்னு கொளுத்துறாங்க. அப்புறம் கிராண்ட் மாஸ்டர்ஸ்லாம் போகலாம். ஆனால் அது வந்து அதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மினிமம் ஒரு சிக்ஸு செவன் ஹவர்ஸு விளாட்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம் நம்மளால் அப்படி விளாட முடியாது நண்பா. ஏன்னா நான் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன், உங்களுக்கே தெரியும். காலைல எட்டு மணிக்கு போனால் ஈவினிங் எட்டு மணி, எட்டு எட்டரை, ஒம்பது, சில நேரம் ஒம்பதரை கூட ஆயிரும். அதுக்கப்புறம் தான் நான் வந்து விளாண்டுட்டு அதுக்கப்புறம் அதில் நல்ல மேட்ச் அமைஞ்சிச்சுன்னா உங்களுக்கு நான் கொண்டு வருவேன். ஸோ புரியுதுங்களா? இப்போ இதில் இருக்க போய் வந்து என்னால் கண்டிப்பாக கிராண்ட் மாஸ்டர்லாம் போக முடியாது. ஆனால் நான் சொல்கிறது வந்து நடக்குமா இல்லையான்னு தெரியல. சப்போஸ் நான் வந்து ஒர்க்கை விட்டுட்டு இதே ஒர்க் பண்ணுறேன், டெய்லியும் விளையாடுறேன், வீடியோ ரெடி பண்ணுறேன், எடிட்டிங் பண்ணுறேன் போகிற மாதிரி எனக்கு இது இந்த ஒர்க் எனக்கு அமைஞ்சு, அதாவது இதே வேலையை நான் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நான் ரீஜனுக்குள்ளே போக ட்ரை பண்ணுவேன் ட்ரை பண்ணுவேன் கண்டிப்பாக ரீஜனுக்குள்ளே போகிறதுக்குள்ள கிராண்ட் மாஸ்டர்ஸ் ஆக கிராண்ட் மாஸ்டர் போக ட்ரை பண்ணுவேன். நான் சொல்கிறது நடக்குமா இல்லையான்னு தெரியல, நடந்துச்சுன்னா நல்லது தான், சரிங்களா? அப்புறம் ஓகே சொல்லிட்டேன். இதுலேயே பார்த்துக்கோங்க, ஒரு பொழுதுபோக்கு நம்ம வீடியோ வந்து பார்க்குற வந்தீங்கன்னா ஓகே, ஏதோ ஒன்று ஒரு பொழுதுபோக்கான வீடியோ பார்க்கலாம். மற்றபடி இந்த கிராண்ட் மாஸ்டர்ஸ் இல்லை, கிராண்ட் மாஸ்டர்ஸ்லன்னு கிடையாது, அதில் மட்டும்தான் டஃப்பான பிளேயர் வருவாங்கன்னு சொன்னீங்கன்னா மட்டும் கிடையாது. இதுலேயும் ஃபோர் ஸ்டார் ஃபைவ் ஸ்டார்லேயும் விளாடுவானுங்க, சரிங்களா? இப்போ பார்த்தீங்கல்ல, அவனை நான் எதுக்கு இப்போ ஓப்பனிங்கை பாருங்க அப்படின்னு சொன்னேன்னா, பார்க்க நூம்பு மாதிரி தான் இருக்கான். ஆனால் நவு நூம்புன்னு சொல்ல முடியாது. ட்ரெஸ்ஸு எப்போவுமே ட்ரெஸ்ஸு வச்சு நம்ம எடை போடக்கூடாது. ஏன்னா சும்மா பார்க்க நார்மலாக தான் போட்டிருப்பானுங்க. அடி போட்டு பொழப்பன்னு பொழப்ப. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எவ்வளோ டஃப் கொடுத்தான் பார்த்தீங்களா, அடிக்கவே முடியல என்னால். அப்புறம் ஐயோ, அப்புறம் நண்பா நான் யார் சொல்ல, நான் புது சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா, பழைய சப்ஸ்கிரைபர் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, நான் யாருன்னு தெரியும். புது சப்ஸ்கிரைபர் நான் யாருன்னு தெரியாதுல்ல. மறக்காம நம்ம இன்ட்ரோ பார்த்துருங்க.
வெயில் காலத்துல இடி மின்னல்லாம் பாத்துருக்கீங்களா? எங்க கெத்து இறங்குனாலே எதிரணி பவுலர்களுக்கு இடியும் மின்னலும் தான்.
அப்புறம் நண்பா, நான் யாருன்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். பழைய சப்ஸ்கிரைபருக்கு நம்ம யாருன்னு தெரியும், புது சப்ஸ்கிரைபருக்கு தெரியாதுல்ல. என் பேர் வந்து சிவா. நான் வந்து ஃப்ரீ ஃபயரில் எடுத்து யூடியூப்பில் போடுவேன். அதை பார்த்து நமக்கு ஒரு அஞ்சு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இப்போ ஒரு எட்டு எட்டரை நைட்டு நைட்டு இப்போ தான் ஒரு எட்டு எட்டரை மணிக்கு நம்ம நண்பர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவருக்கு நம்ம ஜாலியாக ரிப்ளை பண்ணோம். இப்படி தான் நமக்கு பிடிச்சவங்க நாலு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நம்ம எப்படி ரிப்ளை பண்ணுவோம். சும்மா நான் வாய்க்கு சொல்ல, சும்மா பேச்சுக்கு சொல்ல மாட்டேன்ல, அதனால தான் அவர் வந்து சொல்லியிருந்தார். எதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ப்ரோ உங்கள் வாய்ஸ் பிடிச்சிருதுன்ட்டாரு. ஐயோ ஓகே, ஓ நான் வந்து தப்பான இதை நினச்சிக்கல. ஓகே ப்ரோ, த நன்றி ப்ரோ அப்படின்னு தான் சொன்னேன். ஏன்னா நம்ம வாய்ஸும் பிடிச்சி ஒருத்தர் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்க்குறாருன்னா உண்மையில எனக்கு பெருமையான விஷயம் தான். சரிங்களா? சைடில் வண்டி போகும், அதெல்லாம் நீங்கள் எடுத்து காதில் போட்டுக்காதீங்க, ஓகேங்களா? இது நான் சொல்லிக்கிறேன். அப்புறம் அதை தான் நமக்கு நாலு பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, நம்ம உங்களுக்கு ஜாலியாக ரிப்ளை பண்ணுவோம். இப்போ ரிப்ளை பண்ண மாதிரி இப்போ ஒருத்தருக்கு ரிப்ளை பண்ணேன். ரிப்ளை பண்ணலாம் எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன், சரிங்களா? ஓகேங்களா? நீங்கள் கமெண்ட் மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? இப்படி சும்மா ஜாலியாக ரிப்ளை. நீங்கள் ஃப்ரீ, நீங்கள் ஈவினிங் ஃப்ரீயாக இருக்கீங்கன்னா சும்மா நம்ம கெத்து சேனலை சும்மா ஒரு பொழுதுபோக்கான வீடியோவாக நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் இந்த இடத்துல பாருங்கள், சோலோ மேட்ச் தான் எப்படி விளாட்றாங்க பாருங்கள். இந்த இடத்துல நம்மளை அப்படியே அழுத்தி பிடிச்ச கொண்டு பார்த்தீங்களா, என்ன இப்போ என்னென்னு பார்த்தீங்களா, சோனியா சோனியாவா? ஆமாம் சோனியா பிடிக்கவே இதுதான் நமக்கு கடுப்பாகுது. ஏன்னா வாக்க வர்றவங்கெல்லாம் சோனியா டெமிட்ரினே வச்சுட்டு வந்தால் நம்ம மாதிரி சோலோ பிளே எப்படி ஆடுறது? இந்த இடத்துல பாருங்கள், நம்மளை ஒருத்தர் குத்த வச்சு அடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்படி சருன்னு போயிட்டு இந்த பக்கம் அடிக்கலான்னு பார்த்து இந்த பக்கம் பாருங்கள், நார்மலாக இதுதான் போட்டிருக்கானுங்க, இப்படி அப்படின்றானுங்க. என் நானும் என்ன முடிஞ்ச அளவுக்கு சமாளித்து பார்த்துட்டு இந்த இடத்துல பாருங்கள், அப்படி நம்ம நம்ம ஒன்று நம்மளை கை வச்சிருக்க கூடாது. கை வச்சோம்னா அடிச்சுட்டு போயிடணும். இல்லைனா இந்த இடத்துல இங்கே பாருங்க, டப்புன்னு கார் எடுத்து போகிறான் பாருங்க. இந்த இடத்துல நான் டேமேஜ் கொடுப்பேன், ஆனால் படலை. சரி, நம்ம எக்ஸ்ட்ரா பவர் ஒன்று இருக்கும்ல, ஸ்கில் ஆஃப் பண்ணுறது, டப்புன்னு அதை போட்டு விட்டு அவனால் ஒன்றுமே பண்ண முடியல, நம்ம அடி வாங்கி செத்துட்டான். ஏன்னா அப்புறம் நண்பா, இப்போ ஒரு ட்விஸ்ட் இருக்கும் பாருங்க. நேற்று முந்தா நேற்று வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அதாவது ஒருத்தங்க கையில் அடி வாங்கி செத்தா கூட பரவாயில்ல நண்பா, ஏன்னு தெரியல இந்த ஜோனு இல்லை, நான் இப்போ சொல்லலை, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஆனால் ஏன் மட்டும் எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா என்னன்னே ஒன்றும் புரியல. ஏன்னா நான் போடுற மேட்செல்லாம் எனக்கு அப்படி தான் அமையுது. அமைஞ்சது தான் நான் சொல்ல முடியும். நீங்களே பாருங்கள், அதாவது நீங்கள் நம்ப மாட்டீங்கல்ல, அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். இல்லைனா இந்த வீடியோ நான் கொண்டு வந்திருக்க மாட்டேன். ஏன்னா சோலோ மேட்ச் வந்து அவ்வளோவா நான் விளாட மாட்டேன். ஆனால் நான் சும்மா இப்போ சும்மா விளாடுவோம் அப்படின்னு விளாண்டேன். அதாவது சும்மா சரி ஒரு சோலோ மேட்ச் போடுவோம், எப்போ பார்த்தா ஸ்குவாட் ஐடியா போயிட்டுருக்கோம், சோலோ மேட்ச் போடுவோம் அப்படின்னு போட்டேன். இந்த இந்த இடத்துல பாருங்கள், லைட்டாக நமக்கு ஒரு பயத்தை காட்டிட்டான். அதாவது உயிர் பயத்தை காட்டிட்டான் நமக்கு. சரி நான் முடிச்சிருவானோ அப்படின்ற மாதிரி ஆகி போச்சு. ஆனால் நம்ம நான் வந்து டக்குன்னு குளோவால்லாம் போட்டுருவேன் நண்பா. அதுவும் சொல்ல மறந்துட்டேன், குளோவால்லாம் கண்டிப்பாக போடுங்க, சரிங்களா? அடிக்கிறீங்களோ இல்லையோ, அதாவது அடிக்கிறீங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு குளோவால் போடுற மாதிரி இந்த இடத்துல ஸ்கில் ஆஃப் கேரக்டர் நம்ம என்னென்னு தெரியல, எக்ஸ்ட்ரா கேரக்டர் நம்ம அதான் வருது, அதான் பொறுக்கணும். அப்புறம் இந்த இடத்துல இவனும் நமக்கு சரியான டேமேஜ் கொடுத்துருவான். டபுள் பேர் வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஆமாம், இவனை பாருங்கள், இவன் ஒருத்தன் தானே, அண்ட் இவர் ஒருத்தர் தானே. ஆனால் நான் எத்தனை குளோவால் போடுறேன் பார்த்தீங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுங்க, சரிங்களா? அடிக்கிறீங்களே இல்லையோ ஃபஸ்ட்டு குளோவால் போடுங்க, சரிங்களா? இங்கே பாருங்களேன், நான் என் எப்படி எப்படி அடிச்சு நான் குளோவால் போடுறேன் வந்து அதான் போட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவன் அடிக்கிறது வந்து நம்ம மேலே படக்கூடாது, நம்ம அடிக்கிறது அவன் மேலே படணும், சரிங்களா? அப்போ தான் நம்மளால் விளாட முடியும். ஆனால் நான் இவ்வளோ மூவ்மெண்ட் கொடுத்து விளையாடுறல, இப்போ பாருங்கள் எப்படி முடியும்னு பாருங்கள்.
நான் நான் இது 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 யோகி பாபி சொல்கிற மாதிரி நான் நல்லா தான் சார் விளாண்டேன், இல்லை நீங்கள் கண்ணு கலங்குது அந்த மாதிரி நான் நல்லா தாங்க விளாண்டேன். அப்புறம் இந்த இடத்துல இவன் படுத்துருவான். ஆமாம், இந்த இடத்துல செத்துருவான். செத்ததுக்கப்புறம் ஊசியை குத்துவான்னு நினைக்கிறேன். ஆமாம், அந்த இடத்துல பாருங்கள், நான் இப்போ நீட்டாக அவனை கிளியர் பண்ணிட்டு நான் ஏறி போயிருக்கணுமா இல்லையா? அதானே உலக வழக்கம், அதானே நடக்கணும். ஆனால் இந்த இடத்துல என்னன்னே தெரியல, ஒரு மாஸ் என்ட்ரி மாதிரி. அது சரி தம்பி உனக்கு எழுந்திரி இன்னொரு வாய்ப்பு கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவனுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டேன். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், பார்த்தீங்களா, இத்துணூண்டு பிளட்டு. கடைசியில் ஒன்றுமே பண்ணல, ஜோனுக்குள்ளே தான் இருந்தேன். திரும்பி நேற்று நடந்த மாதிரி தான் ஜோனுக்குள்ளேயே இருந்து ஈஸியாக ஒரு போயா தட்டிட்டு போயிட்டான். அதாவது ஆட் பண்ண ஆடு ஆடில் வர மாதிரி தான் eight five star do nothing, எப்பயாவது எதுவும் பண்ணாமல் இருங்க அந்த மாதிரி தான் ஈஸியாக எடுத்துகிட்டு போயிட்டான். சரி விடுங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன் நண்பா. அப்புறம் மறக்காமல் லைக்கு ஒரு கமெண்ட், சரிங்களா? நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்குறேன். பாய் பாய். எல்லோரும் சாப்பிட்டு தூங்குங்க, சரிங்களா?